ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back JP family vlog. Friday Saturday வந்துட்டு நான் வீடியோ என்னால் எடிட் பண்ணி போட முடியல. பார்லர் வந்து நிறைய சர்வீஸு, ஒர்க்கு, மேக்கப் இந்த மாதிரி இருந்தனால என்னால் வந்து எந்த ஒரு வீடியோவும் எடுக்கவும் முடியல, போடவும் முடியல. இது வந்து நேற்றுடைய லாக்கு தான். நேற்று நாள் எப்படி போச்சுன்னு அதை பார்க்கலாம். நம்ம வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அம்மா அப்பா வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரைடே நைட்டே வந்துட்டு அம்மா அப்பா ஊர்லேருந்து வந்துட்டாங்க. இப்போ சண்டே வந்து ஏதாவது சிக்கன் ஏதாவது எடுக்கலான்ட்டு போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் எப்பயுமே வந்து எடுக்கிறது வந்து அவனியாபுரத்தில் தான் வந்து எடுப்போம். சரி, ஃபஸ்ட்டு சிக்கன் எல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம், அப்புறம் மட்டனும் ஃபிஷ்ஷும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சிக்கன் கடைக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு இப்போ சிக்கன் வாங்கிட்டு இருக்கோம். அவனியாபுரம் சந்தையில் தான் நாங்கள் மீன் வாங்க வந்தோம். மீன் கடையில் பார்த்திங்கன்னா சரியான கூட்டமாக இருந்துச்சு. ஜிலேபி மீன் வாங்கலாம்னு சொல்லிட்டு போனோம். சரண்யா அதான் செஞ்சு கொடுத்தா போன வாரம் நல்லா இருந்துச்சு. அதனால இந்த வாரமும் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். எல்லாமே உயிரோடு இருந்துச்சு. நல்லா கூட்டமான எல்லாமே வாங்கி முடிச்சாச்சு. இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம்.
இந்தா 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 கொண்டு போ உள்ள. தூக்கு தூக்கு அரிசி தூக்கு தூக்கு. ஐயோ ஐயோ தூக்குங்களே. யமச்சி யமச்சி, ஐயோ தூக்க முடியலையே. ஹரி இங்க வாடா, தூக்க முடியலடா. ஆமாடி, இப்பதான் நீ வந்தியா?
நான் பார்த்தீங்கன்னா கறி எல்லாமே வாங்கிட்டு வர கேப்லேயே அம்மா பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே நறுக்கி ரெடியாக எடுத்து வச்சுருந்தாங்க. நான் வந்தோடனே சமையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாப்பாடு செய்யும்போது வீடியோ எடுத்தால் லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு எடுத்துக்கலான்ட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி லஞ்சு மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, ரசம் வச்சுருந்தேன். கொஞ்சமாக வந்துட்டு ஆம்பூர் பிரியாணி செஞ்சுருந்தேன். சிக்கன் போட்டு தான் நான் ஆம்பூர் பிரியாணி செஞ்சுருந்தேன். அப்புறம் கொஞ்சம் சிக்கனை பார்த்தீங்கன்னா க்ரீன் சிக்கன் போட்டு செஞ்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருந்தேன். ஜிலேபி மீன் தான் வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா மட்டன் சுக்கா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ அம்மாவுக்கு வந்து மட்டன் சுக்கா ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி லஞ்ச் மெனு இதுதான். காலையில் பார்த்திங்கன்னா சக்தி வந்துட்டு வெளியே போயிருக்கான். அதாவது அவங்க ஃப்ரெண்டு யாரோ ஃபங்க்ஷன் போகணுன்னு சொல்லிட்டு டிரைவராக ஆக்ட் பண்ண போயிருக்கான். அவனுக்காண்டி தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். வெளியே உட்காந்து அம்மா அப்பா எல்லாம் என் ஹஸ்பண்ட் எல்லாமே நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. சக்தி வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சாப்பிட்றதுக்கு.
ம், அது விழுந்துருச்சா?
கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நீயா நானா எல்லாமே ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருந்தோம். சத்தி பார்த்திங்கன்னா வந்துட்டான். சரி எல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் எல்லாருமே.
என்னதான்?
சரி சரி, இந்தா.
வேணாம், வேணாம். ஏன் மீன் அன்னைக்கு சாப்பிட்டுட்டீங்களா நின்று?
வீட்டில் எப்போயுமே மட்டன் சிக்கன் எடுத்தோம்னு சொன்னோம்னா தலவாழை இலையில தான் சாப்பிடுவோம். தட்டில் எதுவுமே சாப்பிட மாட்டோம். அதே மாதிரி சாப்பிட்டு முடித்த உடனே வெத்தலை பாக்கு போடுவோம். கொஞ்சம் நல்லாயிருக்கும். மட்டன் சிக்கன் சாப்பிட்டோன்னே வெத்தலை பாக்கு போட்டால் ஜீரணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா எப்போயுமே வெத்தலை பாக்கு மடித்து கொடுப்பாங்க எல்லாத்துக்குமே. சரி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே படுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அம்மா இருந்துட்டு ஒரு நாள் தான் வீட்டில் இருக்க, போய் தூங்கு, டிவி பார்க்காத, செல்லு நோண்டாதன்னு அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. போய் படுத்து தூங்குன்னு சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு போய் எல்லாருமே படுத்துட்டோம். சாயந்தரம் பார்த்திங்கன்னா எல்லாருமே டீ வச்சு குடிச்சிட்ருக்கோம். பாட்சா படம் போடவும் எல்லாமே உட்காந்து படம் பார்த்துட்ருக்காங்க. எத்தனை தடவை பார்த்தாலும் இது வந்து சகிக்காத மாதிரி. சத்திலாம் பார்த்துட்டிங்கன்னா நான் இந்த படம் பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு உட்காந்து அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
இந்த இவர்கிட்ட அப்படிதான் நான் சொன்னேன்.
42. சரி.
மிச்சர்.
எனக்கு ஒன்று கொடு.
காலையில தான் டீ குடிச்சுக்கோ. காலையில டீ குடிமா.
அங்க போட்டா
கூட ஆறி போச்சு.
இந்தாம்மா.
அதுலயுமே எல்லாம் இருக்காடா?
அம்மா அழகா இருக்கீங்கம்மா.
வாட்ஸ்அப்பு எல்லாம் இருக்கு.
ஃபேஸ்புக்கு ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் இருந்தோம்.
அதுலயுமா? எல்லாமே
ஃபேஸ்புக்கு.
எங்க ஃபேஸ்புக்கெல்லாம்.
வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 15 எலுமிச்சம்பழம் இருந்துச்சு. ரம்யா கொண்டு வந்து கொடுத்துருந்தா. அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு அம்மா வந்துட்டு நான் ஊறுகாய் செஞ்சு கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஊறுகாய் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இதில் என்னென்ன போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
நல்லெண்ணெய், கடுகு,
ஆ.
கருவேப்பிலை.
கருவேப்பிலை வந்து என்ன பண்ணி?
கருவேப்பிலை, வெந்தயம், கடுகு
ஆ. ம். ஆ.
எல்லாம் வறுத்து.
வெறும் கடுகு, உளுந்து இல்லாமல்.
ஆமாம், வறுத்து நுணுக்கி அது கூட பெருங்காய பொடி போட்டு தாளிச்சு
ம். ம். போடணும்.
ஆமாம்.
வாசம் செம்மையாக இருக்குல்ல. அந்த வெந்தய பொடி வாடையா?
ம்.
அது அந்த பெருங்காயத்தூள் வாடை. ம்.
பெருங்காயம்.
இந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணீங்க?
ஃபஸ்ட்டு வேக போட்டு லேசாக வேக விடவும் அந்த தண்ணியை கீழே வடித்து விட்டுட்டு.
ம். அதில் வேறு எதுவும் போடணுமா? அதில் வேறு எதுவும் போடணுமா வேகும்போது?
இல்லை இல்லை, ஒன்றும் போடணும்.
ம்.
வேக போட்டு அந்த இதை மாத்திரம் அறுத்து
ஆ.
அதில் வந்து உப்பு போட்டு நல்லா குலுக்கி விட்டு
ஆ. ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் வச்சிடணும்.
வச்சிடணும்.
ம்.
வச்சுட்டு மறுநாள் மிளகா காய வச்சு இடித்து போடணும்.
ம். ம்.
அது ஒரு நாளைக்கு ஊற விட்டுட்டு அப்படியே ஊற தாளிச்சிடணும்.
ம். ம். நல்லெண்ணெயில் தான் தாளிக்கணும்.
ஆமாம். இந்த ஊறுகாய்க்கு 100 நல்லெண்ணெய்.
ம். எத்தனை பழம் போட்டிருப்பீங்க?
15 பழம்.
15 பழம். இது என்ன, இது எந்த இதில் எடுக்கணும்? நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
நல்லா கொஞ்சம் இல்லை, ஒன்றும் இல்லை, லேசாக.
இது ஆல்ரெடி எண்ணெயே நிறையா தானே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
கொஞ்சம் லேசாக கொதிக்கவும் அப்படியே ஆமாம் ஆமாம்.
அவ்வளோதானா? அப்புறம் டப்பாவில் தண்ணி, ஆமாம், தண்ணி இருக்கக்கூடாது அந்த டப்பாவில்.
டப்பாவில் எடுத்து. ம் ம்.
நல்லா காய வச்சு டப்பாவில் எடுத்து பேக் பண்ணி
கொதிக்கும் போது இந்த எண்ணெயே இருக்காது, சேர்ந்துடும்.
எல்லாம் அது கூட சேர்ந்துருமா?
அப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு ஆறின பிறகு பார்த்தாத்தே ஓரத்தில் எண்ணெய் வரும்.
ஆ. ம்.
அவனை வர சொல்லு, உப்பு சொல்லுங்க.
இதுலேயே மாங்காய் ஊறுகாவும் அப்படி தான் செய்வீங்களா?
மாங்காய் வந்து அப்பப்போ அது வந்து ரொம்ப நாளைக்கு இருக்காது. ஒரு ஒரு மாதம் 2 மாதம் வச்சுக்கலாம்.
ம்.
இந்த பெரிய கல்லா மாங்காய் இருக்குல்ல, அதை தோலை சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி நல்லெண்ணெய் 100 எண்ணெய்க்கு ஊற்றி இந்த வெறும் கடுகுதான் போட்டு தாளிக்கணும்.
ம். ஆ. ஆ. ம். ம். உளுந்து இதெல்லாம் வரக்கூடாது.
எதுவுமே போட மாட்டோம்.
ம்.
தாளிச்சு விட்டு அந்த மாங்காயை அந்த எண்ணெயிலேயே வதக்கணும்.
ம். ம்.
வதக்கி உப்பு போட்டு நல்லா வேகணும்.
ஆ.
வெந்து ஜாம் மாதிரி வந்துடும்.
ம்.
அப்படியே எடுத்து வச்சு சாப்பாட்லேயும் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஆ.
மிளகா பொடி போட்டு கொதிக்கும் போது மிளகா பொடி போட்டு கிண்டி உப்பு அதுக்கு தகுந்தது உப்பு நிறையா போட்டோம்னாத்தான் கெட்டு போகாமல் இருக்கும்.
ஆ. ஆ.
இப்போ இதுவுமே நீங்கள் இன்னும் 2 நாள் கழிச்சு எடுத்தீங்கன்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா 2 நாளில் போட்டுட்டேன் நான், இன்னும் ஒரு வாரம் ஆகும்.
ஆ. ஆ.
இது நான் ஊருக்கு போகிற அவசரத்தில்
ம்.
உடனே தாளிச்சு வச்சுட்டு போகிறேன்.
சரி.
ஊறுகா
ஊறுகா ஊறுகா ஊறுகா டேஸ்ட்.
நீ என்ன குழம்பு நினச்சிட்டியா?
காரம். ம்.
இரு ஒன்றா.
ஆஹா, கை வச்சோம்னா இதாயிரும்.
ம். காரமெல்லாம் இருக்கும், உப்பு மாத்திரம்.
போதுங்கா.
அது
போதும் போதும்க்கா.
போதுமா?
செம்மையா இருக்கா?
செம்மையா இருக்கு.
காரம் அக்குதா?
சூப்பர்.
டேஸ்டா?
காரம் அப்படி இருந்தாவே சாப்பிட்றது.
சொல்லும் போதே எச்சி ஊறுது.
இதில் சோறு போட்டு கடைசியில் வடச்சட்டில் பிணைஞ்சதுன்னா நல்லா இருக்கும். சோறு இல்லை.
அமுதானா பிணைஞ்சு தின்றுவா, சரண்யாவுனாலும் பிணைஞ்சு தின்றுவா.
சோறு இல்லையா?
கொஞ்சம் இவ்வளோதான் இருக்கு. அதை மொத்தம் போட்டு பரட்டி தரவா?
செம்மையா இருக்கும்.
ஊறுகாய் எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு சரி கொஞ்ச நேரம் உட்காந்து டிவி பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் அவங்க கூட சேர்ந்து உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அம்மா உட்காந்து செல்லு நோண்டிகிட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு இந்த படத்தை எத்தனை தடவை பார்க்குறது, உட்காந்து இப்படி பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா வச்ச கண்ணு வாங்காமல் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தம்பிக்கு பார்த்திங்கன்னா உடம்பு முடியல, அதனால் காலேஜ் போய் படுத்துட்டான். காலையில் தான் டாக்டர்கிட்ட போகணும். அடுத்து எல்லாருமே வந்துட்டு படம் முடிஞ்சிருச்சு. அடுத்து எல்லாமே சாப்பிட உட்காந்துட்டாங்க. இருக்கிற சிக்கன் கிரேவி மட்டன் கிரேவிலாம் வச்சுட்டு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.